இப்போ இந்த சுந்தரமூர்த்தி வந்து எப்படி சீனுக்குள்ளே வர்றாரு?
சுந்தரமூர்த்தி வந்து மக்கள் யுத்த குழு தொடர்பு வேணும்னு இவர் கேட்குறாரு veerappanaar.
ம்
அப்போ நம்ம தொடர்பு எடுக்கக்குள்ள அந்த அப்போ கட்சி அவர் என்னை பொறுப்பாளர் எடுத்து எங்களோட அனுப்பிச்சு உள்ள அனுப்புகிறாங்க. அதுக்கு பிறகு அவரே எழுதுறாரு இந்த புத்தகத்தில், விவேக் எழுதுறாரு, கட்சியோட மத்திய கமிட்டி முடிவுப்படி தான் நாங்கள் சந்தித்தோம் அப்படின்றார்.
ம்
சிசி சென்ட்ரல் கமிட்டி,
கட்சிக்கு மத்திய கமிட்டியா?
மத்திய கமிட்டி முடிவுப்படி தான் சந்தித்தோம் அப்படின்றத அவரே சொல்கிறார்.
ஓ, சொல்கிறாரு.
அப்போ கட்சி முடிவுப்படி தான் சந்திச்சோன்றதெல்லாம் அவங்களே தான் பதிவு பண்ணுறாங்க.
ம்
இந்த வேலையை பூரா செஞ்சு கொடுத்தது நாம தான். அப்போ முதல்ல வரவர் ஒரு ஆதரவாளர், அடுத்து இவரை அனுப்பிச்சு வைக்கிறாங்க இப்போ அவர் veerappan குழுவோட பேசுறதுக்கு.
ம்
அதுக்கு பிறகு 4-5 சந்திப்பு நடந்ததுன்றதை அவங்களே அந்த புத்தகத்தில் சொல்கிறாங்க.
ம். அப்படி எத்தனை நாள் தங்கி இருந்திருக்காரு அவரு?
எத்தனை நாள்ன்றது தெரியல, ஆனால் கூட்டி போயிட்டார்.
தெரியல.
அதுக்கு பிறகு வந்திருக்காரு. கடைசியாக கூட ஒரு முறை போயிருக்காரு. அவங்க வர சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துக்கு போகிறாரு. அவங்க இறக்குறதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாள்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல ஒரு கடிதம் மட்டும் வச்சுட்டு போயிருந்தாங்க.
ஓஹோ. ஆ.
இது எப்போ என்கிட்ட சொல்கிறாருன்னா, veerappan கொல்லப்பட்ட அன்னைக்கு நான் புலவர் கலிபெருமெல்லாம் தருமபுரி மருத்துவமனையில் இருக்கிறோம்.
ஓஹோ ஓஹோ.
அவர் உடற்கூறாய்வுக்கு தருமபுரி மருத்துவமனைக்கு போயிட்டோம்.
veerappan இறந்தப்ப நீங்கள் அங்கே போயிட்டீங்களா எல்லாரும்? யாரெல்லாம் போனீங்க?
நானும் புலவர் கலிபெருமாள், அவர் அங்கேருந்து வந்துட்டார் பெண்ணடத்துலேருந்து.
சரி.
நான் இப்படி அரூர்லேருந்து தருமபுரி போயிட்டேன்.
விடிய காத்தால அங்கே போயிட்டீங்க.
விடிய ஒரு 9 மணி இருங்க, 9 மணிக்கெல்லாம் போயிட்டோம் காலைல.
ஓஹோ. சரி
புலவர் கலிபெருமாள் தான் கூப்பிட்டு எனக்கு சொன்னார், இந்த மாதிரி தலைவரை கொன்னுட்டாங்க, என்னங்க சொல்கிறீங்கன்னு செய்தி பாருங்க அப்படின்னு.
சரி. ஆ.
அப்புறம் செய்தி போட்டு பார்த்தா விடிய காலம் 4 மணிக்கு அவ்வளோ நேரத்துக்கு ஃபோன் பண்ணிட்டார், தலைவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு.
சரி.
செய்தி பாருங்கன்னா செய்தி பார்த்தோம். நான் தருமபுரி வந்துடுறேன், நீங்கள் வந்துருங்க அப்படின்னாரு. அவர் ஒரு வாடகை கார் பிடிச்சி வந்துட்டார். நான் இங்கேருந்து தருமபுரி போயிட்டேன். அப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம்.
ம்
அப்போ தான் இவர் சுந்தரமூர்த்தி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்போ செல்ஃபோன் வச்சுருக்கேன் நான்.
ம்
நம்பர் கூப்பிட்றாரு, வேறு லேண்ட்லைன் நம்பர்லேருந்து கூப்பிட்றாரு.
ம்
கூப்பிட்டு எப்போ பார்த்தீங்க நீங்கள், கடைசியாக எப்போ பார்த்தீங்க? நான் ஆகஸ்ட் 4ஆம் தேதி பார்த்தோட சரி அப்படின்னு நான் சொல்லிட்டு, நீங்கள் எப்போ சந்திச்சிங்களா, என்ன நடந்தது, அதுக்கு பிறகு என்ன நடந்தது நான் கேட்குறேன்.
அப்படின்னு நீங்கள்.
அப்போ தான் சொன்னார். அவர் கொஞ்சம் அந்த ஒரு குறிப்பிட்ட ஆள் சொல்லி சொல்கிறார், இந்த மாதிரி என்னை வர சொல்லியிருந்தார், அந்த நேரத்துக்கு நான் போயிருந்தேன், அவங்க வர சொன்ன இடத்துக்கு போனேன்.
ம்
அப்போ ஒரு கடிதம் மட்டும் இருந்தது.
ம்
ஏன்னா நாங்கள் வேற ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போகிறோம், திரும்பி வர்றதுக்கு 2 மாதம் ஆகும், நீங்கள் வந்து உங்களை தொடர்பு எடுக்கிறேன்ட்டு ஒரு கடிதம் மட்டும் வச்சுட்டு போயிருந்தாங்க அப்படின்ற செய்தி சுந்தரமூர்த்தி சொன்னார்.
ம் ம். சரி.
ஏன்னா சுந்தரமூர்த்தி அவர் veerappanaar சுந்தரமூர்த்தி பார்க்கணுன்ட்டெல்லாம் கேட்கல, இந்த கட்சியோட தொடர்பு விடும் கட்சி, அதான் அரசியலாக இருந்தார் அந்த நேரங்கள்லாம்.
ஓஹோ.
தனிப்பட்ட யார் எல்லாம் பெருசாலாம் அவர் கட்சி அவ்வளோதான், அந்த கட்சியோட தொடர்பு வேணும். அது ஆனால் கொளத்தூர் மணிக்கிட்டே கேட்டிருக்காரு, மக்கள் இதுக்குழுவோட தொடர்பு எடுக்கணும், அவங்கள சந்திக்கணும்னா ஏற்பாடு பண்ணுன்ட்டு.
ம்.
அப்போ அவர் மறுத்துறாரு.
இப்போ மாவோயிஸ்ட்டு கூட மக்கள் யுத்த குழு தவிர வேற எந்த அமைப்புகளாவது உள்ள சேர்ந்துருந்ததா?
இல்லை, வேறு யாரும் இல்லை.
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தளவு மக்கள் யுத்த குழு தான்.
இல்லை, தமிழ்நாட்டில் வேறு யாரும் இல்லை. தமிழ்நாட்டில் மக்கள் யுத்த குழுவாக இருந்தவங்க தான்.
ஓ
இங்கே ஒசூர் பகுதியில் எம்சிசின்ட்டு ஒரு செட்டு இயங்கிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
பீகாரெல்லாம் போய் பயிற்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தவங்க.
ம் ம்.
ஆனால் இவங்க இங்கே மக்கள் யுத்த குழுவாக இருந்தாங்க, அவங்க சரியில்லைன்றதுனால அந்த கட்சியில் சேர்த்திக்கிறதில்ல.
ஓ
அதனால் இங்கே மக்கள் யுத்த குழுவாக இருந்தவங்க மட்டும்தான் மாவோயிஸ்ட் கட்சியாக மாறுறாங்க.
சரி. இப்போ அதில் சுந்தரமூர்த்தி வந்து ஃபோனில் பேசுனதோட சரி, நேரில் வரலையா?
நேரில் வரல, அங்கே தருமபுரியில் நேரில் அவர் தலைமறைவாக இருக்கார்.
பாடி பார்க்க.
அப்போ 2007 தான் கைதாகிறார்.
ஓஹோ ஓஹோ. தலைமறைவு என்ன கேஸில் தலைமறைவாக இருந்தார்?
தலைமறைவு
மாவோயிஸ்ட் தானே?
தருமபுரி ரயில் குண்டு வச்சாங்கன்ட்டு ஒரு வழக்கு.
சரி. veerappan கேஸ் முதல்ல இருந்ததா?
அந்த வழக்கில் veerappan கேஸெல்லாம் அவர் மேலே இல்லை, இதுவரையும் இல்லை, veerappan வழக்கெல்லாம் இல்லை.
இல்லை, இது வரைக்குமே இல்லை. ஓஹோ. ஆனால் போலீஸுக்கு தெரியும் veerappan இப்போ சந்திச்சது இவங்க போனதெல்லாம்.
தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓ
ஏன்னா எங்களை கூட்டி போன தேவராஜி, ஐயந்துரை எல்லாமே போலீஸ் கட்டுப்பாட்டில் ஏறத்தாழ ஒரு வருஷமே இருந்திருக்காங்க.
ஓஹோ.
அவங்க போலீஸ் கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்காங்க. இப்போ முழுக்க வீரப்பனை வந்து போலீஸ் ஒரு வருஷமா போலீஸ் கட்டுப்பாட்டுக்கு வச்சுக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட ஆட்களை தவிர புது ஆட்கள் யாரும் போகாமல் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இவங்களை முழுசாக நம்பணும்.
ம்.
veerappan வந்து இந்த ஐயந்துரை, தேவராஜ் இந்த குழுவை அவங்களுக்கு வழி இதை கொரியராக இருக்கிறாங்க இல்லைங்க, இவங்களை வந்து அவங்க veerappan வந்து முழுமையாக நம்பணும்.
முழுமையாக நம்பணும்.
அதனால் நீங்கள் என்ன செய்கிறாங்க கேட்குறாங்களோ அதை செய்யுங்கன்ற அளவு தான் அவங்கள அப்போ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
தெரியாமல் இருக்கிறதுக்கெல்லாம் ஏன்னா அவரை முழுமையாக சுதந்திரமாக விட்டாங்க.
ம்.
இவங்க மட்டும்தான் போய் பார்க்கறது, சந்திக்கிறது, அவங்களுக்கு தேவையான வேட்களை வேலை செய்கிறது அப்படின்ற எல்லாமே அவங்க உள்ள என்ன நடக்குதுன்றது இவங்க வழியாக தெரிஞ்சிருக்கும். அது ஏன்னா அப்போ எங்களுக்கு தெரியல.
ஓ, இப்போ தலைமறைவாக இருந்ததுனால தான் வரல. அதுக்கப்புறம் நீங்கள் சுந்தரமூர்த்தி எப்போ பார்க்குறீங்க?
அதுக்கு பிறகு அவர் சிறையிலேருந்து வந்த பிறகு தான் பார்த்தேன்.
சிறையில் எத்தனை மாதம் இருந்தாருங்க?
ஒரு 10 வருஷம் இருந்திருப்பாங்க.
2007ல் கைதாகிறார்.
7ல் இப்போ அண்மை 2 வருஷத்துக்கு முன்னதான் அவர் விடுதலையே வந்தார்.
ம். அப்போ சிறையில் இருக்கும்போது போய் பார்த்து.
இல்லை, அதுக்கு பிறகு சேலம் சிறையில் ஒரு முறை நான் ஒரு வழக்கில் கைதாக இருந்தால் அவர் சென்னை புழலில் இருந்தார்.
ம் ம்
இங்கே தருமபுரி வழக்குக்காக வரக்குள்ள இதை இரவு தங்களுக்காக சேலம் மத்திய சிறையில் தங்க வைக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ வழக்கறிஞருக்கு ஒரு தோழர் தான் அந்த மாதிரி நான் இருக்கிறேன்னு சொன்னோடனே நான் செவப்பு சட்டையோடு இருக்கேன், அந்த ஒரு போராட்டத்தில் கைதாகிட்டு போயிருக்கோம். அப்போ வந்தார், நான் இருக்கிறேன்னு தெரிஞ்சு அவர் சுந்தரமூர்த்தி வந்தார். வந்துட்டு எனக்கு பெரிய ஒரு அறிவுரையை சொன்னார்.
என்னென்னு?
எதுங்க தோழர் பொழப்ப பாருங்க தோழர், எதுங்க தோழர் இந்த போராட்டங்கள்லாம் அப்படின்ட்டு. ஏன்னா அப்பயே ரொம்ப ஜனநாயகவாதியை மாறிட்டு இருந்தார். போராட்டங்கள்லாம் தேவையில்லைன்ற முடிவுக்கு கொண்டு இருந்தார்.
சராசரி மனிதனாக மாறிட்டு இருந்தார்,
சராசரி இல்லை, ஒரு புத்தி சொல்கிற இடத்துக்கு வந்துட்டார்.
வந்துட்டார்.
நாங்கள் ஒரு இந்த சங்கராச்சாரியர் குடும்ப ஈர்ப்பு வழக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் தனிப்பட்ட பிரச்சனையை இதுக்காக போகல, வேற ஏதோ அடிதடி கேஸோ சொத்து பிரச்சனைக்காக நான் போகல.
சரி.
சங்கராச்சாரி அந்த சங்கராமன் கொலை வழக்கு நடந்து பாருங்க, அந்த கொலையை கண்டித்து சங்கராச்சாரிக்கு ஒரு குடும்ப எரிச்சிட்டு உள்ள போகிறோம் 2009.
இதான் 2009ல்.
அந்த நேரத்தில் அவர் உள்ளே பார்த்துட்டு இந்த அறிவுரை எனக்கு சொன்னார்.
ஓஹோ. சரி, ஜெயிலுக்குள்ள வெளியே வந்தோம்.
அப்போ அதை சந்திச்சு தான். அதுக்கு பிறகு அவர் இப்போ தண்டனை முடிஞ்சு வெளியே வந்த பிறகு இப்போ 2-3 முறை பார்த்துருக்கேன்.
அப்போ வீரப்பனை பற்றி பேச்சு வரலையா?
அப்போ எல்லாம் அதை பற்றியெல்லாம் பேசலைங்க.
அவங்களுக்கு வந்து சிவசுப்பிரமணியத்துக்கு நான் வீரப்பனை வந்து காட்டி கொடுத்தது சுந்தரமூர்த்தி தான் நான் சொல்லிட்டேன்ட்டு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அவங்கள ஒரு முன்முடிவு எடுத்துட்டு அது கவுண்டர் பண்ணுறதா என்னை இழிவுபடுத்தி எழுதுறது
அவங்களா அதை வச்சு ஒரு யூகம் பண்ணி ஒரு பிம்பத்தை ஓஹோ.
ஒரு யூகத்தில் பண்ணது தான். அது இல்லாமல் இவங்ககிட்ட இன்னொரு பெரிய சிக்கலாக இருக்குங்க.
என்ன சிக்கல்?
இப்போ இயக்குனர் கௌதமன்ட்டு ஒருத்தர் இருக்கார் பாருங்க.
ஆமா.
அவர் தான் இவங்களுக்கெல்லாம் இந்த குழு. இவங்க ஒரு மாதிரியான தமிழ் தேசியம் பேசுகிற சிலர், அந்த அரியலூர் பெண்ணடம் அந்த அந்த பகுதியை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு இப்போ ஒரு பெரிய நெட்வொர்க்கை பண்ணிருக்காங்க.
என்ன திரைப்பட நெட்வொர்க்கா?
திரைப்பட நெட்வொர்க்காக, அதுவும் ஒரு வகையான திரைப்படம் தாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க தமிழரசனை வந்து கையில் எடுத்துட்டு தமிழரசனையும் பேசுறது, சாதியத்தை ஒரு பக்கம் உயர்த்தி பிடிக்கிறது. இவங்களுக்கு இருக்கிற இன்னைக்கு பெரிய நோயே இதுதான்.
இப்போ தமிழரசன் புத்தகமாக எழுதியிருக்கிற சிவசுப்ரமணியன் அப்போ அந்த குழுவில் வந்துடுறாரோ?
அதில் சிவசுப்ரமணிக்கு எதிராக பண்ணுறாங்க. எனக்கு அதை நானே சொல்லணும்னு தான் நினைச்சேன்.
சரி, அவர் தனியாக ஒரு புத்தகத்தை எழுதி தமிழரசன் 2 வால்யூம் போட்டு ஆமாம்
சிவசுப்ரமணியம் வந்து பெரிய ஒரு தமிழரசன் 2 வால்யூம் போட்டார். அதில் பார்த்தீங்கன்னா மக்கள் அடித்து கொண்டாங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார்.
கொண்டு வர்றாரு.
அது நாம் அதை கூட நாம் மறுக்கிறோம், அதை நாம் ஏற்றுக்க மாட்டோம். நாம் அறிந்த வரையில் உளவுத்துறை மாறு வேடத்துலேருந்து அடித்து கொண்டாங்கன்றது தான் இன்றைக்கும் இருக்கிற செய்தி. அப்போ அங்கே இருந்தவங்களும் பலரும் சொல்கிறதும் அதுதான். நம்ம அந்த குழுவில் இயங்கின பலரோடையும் தொடர்புல இருக்கிறோம். அவங்க சொல்கிற தமிழரசனோட பயணித்த இறுதி காலங்களில் இருந்த பலரோட நம்ம தொடர்புல இருக்கிறோம். அவங்க எல்லாருமே சொல்கிறது மக்கள் எல்லாம் கிடையாது, உளவுத்துறை வந்து காவல்துறையினர் தான் மாறு வேடத்துல இருந்து பொதுமக்கள் மாதிரி இருந்து அடிச்சு கொண்டான்றதை சொல்லி.
போலீஸ் போலீஸ் முகமூடியில்
ஆனால் இவர்கிட்ட இந்த veerappan வாழ்ந்து வீழ்ந்தும் புத்தகத்துக்கு அவர்கிட்ட எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட நம்ம ஆட்கள் கிட்ட ஒரு இயல்பாகவே ஒரு கோளாறு இருக்கு. கேமராவை பார்த்தா எல்லா உண்மையும் அவங்களே சொல்லிடுவாங்க. அடிச்சாலும் அவங்ககிட்ட எந்த உண்மையும் வாங்க வேண்டியது.
கேமரா வச்சா போதும், மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி.
கேமரா வச்சுட்டு கேட்டீங்களா நடக்காதெல்லாம் சேர்த்து சொல்லிடுவாங்க. அது ஒரு பெரிய வியாதியாகவே இருக்கு இவங்ககிட்ட.
நிறைய பேர் இப்போ கேமரா பார்த்தா தான் பேச மாட்டாங்க.
கேமராவை பார்த்தா தான் பேச்சே வரும் அவங்களுக்கெல்லாம். கேமராவை காட்டிட்டோம்னா எல்லா கதையும் சொல்லுவாங்க, நடக்காதெல்லாம் சேர்த்து சொல்லிடுவாங்க. ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கினோன்னா அவங்கள அடிச்சாலாம் வாங்கவே வேண்டியது. ஒரு கேமரா வச்சு நீங்கள் என்ன தொடர் இப்படி அப்படின்ட்டுலாம் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, நடக்காதெல்லாம் சொல்லிடுவாங்க.
கேமரா வச்சு
அந்த மாதிரி தான் இதில் நடந்திருக்கு. அப்போ அவங்கள சிவசுப்ரமணியம் போய் இப்போ பலரை பார்த்துருக்காரு, அதெல்லாம் உழைச்சிருக்காரு. அந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு ஊன்றுகோலாக இருந்தவர் கௌதமன், இயக்குனர் கௌதமன் தான்.
எது தமிழரசன் புக்கத்தை?
தமிழர் புத்தகத்தை அவரே பதிவு பண்ணுறார்.
சரி
வந்து அந்த veerappan வாழ்ந்து வீழ்ந்து படிச்சுட்டு நீங்கள் தமிழரசனை எழுதுங்கன்னு சொல்லி அவரை ரொம்ப இது பண்ணதே இயக்குனர் கௌதமன்.
சரி.
அந்த புத்தகத்தை முன்னுரையும் எழுதியிருக்கார்.
நான் பார்த்தேன்.
அந்த நிகழ்ச்சி புத்தக வெளியீட்டு விழாவை ஒருங்கிணைச்சது இயக்குனர் கௌதமன்.
ம்
அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா முதல்ல தலைமை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை தான் கூப்பிடுறாரு தலைமைக்கு.
ம்.
அப்போ போய் பேசினவங்க கிட்ட கேட்டிருக்காரு, யார் நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கிறதுன்னு கேட்குறாரு திருமாவளவன்.
ம்.
இயக்குனர் கௌதமன்றாங்க. கௌதமன் இருக்கிற நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரதில்லை, நாங்கள் வரமாட்டோம், கௌதமன் நிகழ்ச்சிக்கு வரதில்லை அப்படின்னுறாரு. அப்போ அந்த அரங்கம் பிரசாத்தில் பதிவு பண்ணதே கௌதமன் தான்.
ஓஹோ.
இந்த புத்தகத்தை வெளியே வர்றதுக்கான எல்லா பணிகளும் தொடர்புகளை எடுத்து கொடுத்து யாரை பார்க்கணும், எங்கே போகணும், என்ன பண்ணணும், இந்த செய்திகள் போகிறோம். அந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுதுனது அவர். இவ்வளோ நடந்திருக்கு.
ம்.
சிவசுப்பிரமணியத்தை இவ்வளோ தாக்குறீங்க. சிவசுப்பிரமணியத்தோட எனக்கு முரண்பாடு இருக்கு. அந்த புத்தகத்திலேயே அவர் சொல்கிற அந்த இறுதி போலீஸ் தான் அடிச்சு கொண்டாங்கன்றத எனக்கு உடன்பாடு கிடையாது, எனக்கு முரண்பாடு இருக்குது. இவங்களை விட நான் உணர்வுபூர்வமாக முரண்படுறேன். இவங்க இதுக்காக பல இதை போடுறாங்க. இப்போ யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிச்சிட்டார் ஒருத்தர் இதை பேசுறதுக்கு.
சரி.
மகிழ்ச்சி.
ம்.
ஆனால் ஏன் கௌதமனை பேச மாட்டேன்றீங்கன்றதான் என்னோட கேள்வி.
ம். veerappan விவகாரத்தில் பிரியாவை பேசாத மாதிரி.
அதில் பிரியாவை பேச ஏன் கௌதமனை இப்போ அவரே எழுதுறார், சிவசுப்பிரமணிய முன்னுரையில் எழுதுறாரு, கௌதமனும் முன்னுரை எழுதுறாரு.
ம்.
அந்த புத்தகத்தை அதை பற்றி ரொம்ப அங்கே சிகலாய்த்து எழுதுறாரு. அப்போ அவர் பேசணும்ல, இவ்வளவு நிகழ்ச்சியும் இத்தனை பேரை ஒருங்கிணைச்சது கௌதமன். அப்போ இதில் கௌதமனுக்கு பங்கு இருக்குல்ல, இப்போ கௌதமனை நீ திட்டணும்ல, கௌதமனை கண்டிக்கணும்ல.
ஆமாம்.
இவ்வளவு சிவசுப்பிரமணியை கண்டிக்கிறீங்க, நியாயம் வரவேற்கிறோம். கௌதமனை ஏன் கண்டிக்க மாட்டேன்றீங்க? இதில் என்ன சிக்கல்?
என்ன சிக்கல்?
சாதிய சிக்கல் தான்.
ஓ.
சாதி ஒழிப்பு இல்லாத இங்கே எந்த விடுதலையும் சாத்தியம் இல்லைன்னு ஒரு தமிழரசன்.
ம்.
இங்கே ஊர் பாட்டாளியும் சேரி பாட்டாளியும் பிரிஞ்சுக்கிறாங்க. ஊரும் சேரியுமா இருக்கு, பாட்டாளி ஒருக்குமே நீங்கள் ஒன்றுபடாது, தாழ்த்தப்பட்ட ஒரு தலைமைன்றார்.
ம்.
அது veerappan காட்டல செஞ்சாருங்க.
ம். ம். ம்.
ராஜகுமார் கடத்தல் அப்போ இவங்க தமிழ்நாடு விடுதலை மீட்சி படை இருக்காங்க. அப்போ அதில் ஒரு தாழ்த்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஆலப்பாக்கம் முருகேசனை தான் அந்த குழுவோட தலைவராக நியமனம் பண்ணுறாங்க.
ஓஹோ.
அது தமிழரசனுடைய வழி.
ஓ.
veerappan தமிழரசனை ஏற்றுட்டு நின்றார்.
ஆ.
தமிழ்நாடு விடுதலை படை மீட்சி படை தோழர்கள் தமிழரசனை உணர்வுபூர்வமாக ஏற்றுக்கினாங்க, அந்த வழியில் நிற்கிறாங்க.
சரி. ஆ.
நீங்கள் தமிழரசனை இப்போ தமிழரசன் போர்வை போத்துக்கின்னு சாதிவாதிகளால் இருக்கிறீங்க.
ஆ. ஆ.
உன் ஆள் செஞ்சால் சரின்ற மற்ற இப்போ என்கிட்டயே நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. 2, 3, 4 தோழர்கள் ஃபோன் பண்ணிட்டாங்க.
ம்.
நான் எந்த சாதின்னு யாருக்கும் தெரியாது, பலருக்கு தெரியாது. நான் அப்படி தான் நான் சாதியாக இல்லாமல் ஒரு கம்யூனிஸ்டாக தான் நான் என்னை அறியப்படுவேன். நான் அப்படி தான் யார் பாதிக்கப்படுறானோ, யார் அடக்குமுறைக்கு ஆளாகிறானோ, ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறானோ, விக்டீம் பக்கம் நாங்கள் நிற்போம், அவ்வளவுதான். எனக்கு ஜாதி பார்த்தாலும் பார்க்க எவ்வளோ பெரிய தப்பு நடந்தாலும் இவங்கெல்லாம் ஜாதின்ற ஒரே இந்த சுந்தரமூர்த்திக்கிட்டே அந்த மனநோய் பெருசாக இருக்குங்க.
சரி, அப்படி பார்த்தா
இந்த குழுவுக்கு இவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு செயல்படுறாங்க.
ஓ.
ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு 2-3 பேர், இந்த இவங்க தாங்க புரட்சி பண்ண முடியும், இவங்க தாங்க இந்த வீரப்பனை இந்த புத்தகங்கள்லாம் இது ஆமாம், குறிப்பிட்ட இந்த சமூகம் தாங்க நிற்கும், இவங்க தாங்க தியாகம் பண்ணுறாங்க.
ம். இந்த குறிப்பிட்ட சமூகத்தவர் தான் புரட்சி பண்ண முடியுங்கிறாங்க.
நம்ம அதையெல்லாம் ஏற்றுக்கிறோம், அதெல்லாம் மறுக்கலை நம்ம. ஆனால் அது நீங்கள் எந்த பார்வையில் கொண்டு போகிறீங்கன்றது தான் நம்ம கேள்வி.
சாதிய பார்வையில கொண்டு வர
அதுதான் அந்த சிக்கலே இருக்குது இன்னைக்கு புரட்சி. ஏன்னா எளிய மக்கள்லாம் சாதி பார்க்குறாங்கன்னா அதில் தப்பே கிடையாதுங்க. அதெல்லாம் நம்ம சாதிய அமைப்புகள் இருக்கான், சாதிய அமைப்புகள் இருக்கான், நான் இந்த சாதிக்காக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதில் நேர்மை இருக்குது, நியாயம் இருக்குது.
படிச்சு அறிவுஜீவிகன்னு சொல்லிக்கிறவங்க அது இயக்க ரீதியா.
இவங்ககிட்ட எந்த நேர்மையும் கிடையாது, அறமும் கிடையாது. சாதிக்காக வேலை செய்யறதுக்கு இந்த அமைப்புகள் பேரை பயன்படுத்திட்டு சாதிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்படி பார்த்தா வீரப்பனே வன்னியர் சாதிங்கிற அந்த அடிப்படையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுத்த நிலையெல்லாம் இருந்து வந்தது.
இல்லை பெருசாக இப்படியெல்லாம் ஒரு உள்ளூர் தேர்தல் அளவில் அவர் பண்ணியிருக்காரு. பல கட்டங்களில் அவர் ஒன்று எந்த இடத்துல அவங்களை ஏற்றுட்டாலும் நிற்கல.
ம். ஆ ஆ
ஒரு கட்டத்தில் பணங்க நெருக்கடியில் அவங்க பொண்ணுங்களை படிக்க வைக்கிறத 2 பேரும் கடிதம் கொடுத்து விட்றாரு.
ஆ. சரிங்க.
GK மூப்பனாருக்கும் ஐயா ராமதாஸுக்கும்.
சரி.
ஐயா GK Moopanar வந்து ஒரு பொண்ணு படிக்க வைக்கிறதுக்கான செலவெல்லாம் 5 லட்சமே இது கொடுத்து அவர் ஏற்றுக்கிறார்.
ஓஹோ.
ஆனால் ஐயா ராமதாஸ் veerappan கொடுத்த கடிதத்தையே கொண்டு போயிட்டு கலைஞர் கருணாநிதி கிட்ட கொடுக்குறாரு.
சரி.
ஆனால் இன்னைக்கு அவங்க தான் veerappan படத்தை போட்டு veerappan எங்காளுன்னு சொல்லிட்டு இது பண்ணுங்க. veerappan என்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை, அவருக்கு என்னைக்கு அவங்க உதவும் செய்யலை,
நீங்க சந்திச்ச சந்திப்புல 5 தடவை சந்திச்சதுல அவர் ஜாதியை பத்தி பேசவே இல்லையா?
துளியும் கிடையாதுங்க. துளியும் அந்த சாதி உணர்வு அவர்கிட்ட கிடையாது.
ஓஹோ.
தெரிஞ்சோ தெரியாமோ நம்ம இந்த இந்தியாவில் பிறந்தா இது ஒரு சாதிய சமூகமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதாவது ஒரு சாதிக்குள்ளே தான் பிறந்தாகணும். அதனாலே அவர் அந்த சாதியாக இருக்கணும்னு கிடையாது. இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அது ஒரு காட்டில் வாழ்ந்த வெளி உலக இந்த பெரிய கல்வி இல்லாமல் இருந்த ஒரு மனிதர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேர்மையாக இருந்தார் சாதி விஷயங்களில். இப்போ இந்த படையாண்ட மாவீரான்னு ஒரு படம் எடுத்தார் நம்ம இயக்குனர் கௌதமன்.
ஆ.
அதில் வந்து காடு வெட்டி குருவும் வீரப்பனும் சந்திக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பார்.
சரி. ஆ ஆ ஆ.
அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நடக்காத ஒரு சம்பவம். நான் சந்திச்சு தான் ஒரு இது பண்ணுறேன். அதுக்கு எதிர்த்து அவங்க வீரப்பனாருடைய துணைவியார் முத்துலட்சுமி அம்மா வழக்கெல்லாம் போட்டாங்க.
ஓ.
அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க.
ம்
அதில் அந்த அம்மா அதை தெளிவாக சொல்லியிருக்காங்க, என்னுடைய கணவர் வந்து சாதி கடந்தவர், அவர் எல்லாத்துக்குமான தலைவர், தமிழர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழருக்கு தான் நின்றார், குறிப்பிட்ட சாதிகள்லாம் என்னுடைய கணவர் எனக்கு நிற்கல, சாதி பெருமையெல்லாம் எனக்கு பேசிட்டு இல்லை அப்படின்றத அவர் அந்த காணொலியில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த படத்துக்கு தடை விதிக்கணும்னு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இப்போ
ம். ஆனால் அந்த அம்மாவே அங்கே பூரா கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்குதே, ஜாதியாக தானே பண்ணிட்டு இருக்கு.
அது இந்த சமூகத்தில் இருக்கு. அந்த அம்மா இருப்பாங்க,
நீங்கள் சொன்ன மாதிரி எளிய மக்களுடைய வாழ்வியல் அது.
அது அவங்க எளிய மக்களுடைய வாழ்வியல். அது இல்லாமல் அவங்க ஒன்றும் பெரிய புரிதல் இல்லாத
ஆமாம், இவங்கெல்லாம் இன்டலெக்சுவல்ல, அது அப்படி பார்க்குறோம்.
நாம் அப்படி தான் பார்க்கணும். இந்த முற்போக்கு பேசி புரட்சி பேசிட்டு இந்த மனநிலையில் இருக்க மாதிரி இதுதாங்க இந்த சமூகத்துக்கு ஆபத்து.
ம்.
எளிய ஒரு சாதிய அமைப்பாக இருந்து பண்ணுற பாருங்க, அவங்க கூட பெரிய பிரச்சனை கிடையாது, அவங்க நல்லா தெரியும்.
பெரிய ஆபத்து.
ஆனால் முற்போக்கு வேஷம் போட்டு புரட்சி பேசிட்டு எந்த நேர்மையும் அறமும் இல்லாமல் நடந்துக்கிற இவர்கள் தான் ஆபத்தானவங்க.
பெரிய பெரிய யாரோ எங்கேயோ தியாகம் பண்ணிருக்காங்க, அது இங்கே அறுவடை பண்ணிருக்காங்க.
ம்.
சத்தீஸ்கரில் தியாகம் பண்ணுவாங்க, பீகாரில் தியாகம் பண்ணிருப்பாங்க, அந்த தியாகத்தை இங்கே அறுவடை பண்ணுவாங்க.
<laughs> சரி, வீரப்பனை 5 முறை சந்திச்சதுல வந்து அதிகமான நேரம் அதிகமாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணது என்ன?
அது கடைசி தாங்க, கடைசி சந்திப்பு தான்.
ஓஹோ. எத்தனை மணிக்கு தொடங்கி எத்தனை மணி வரைக்கும் பார்த்து?
விடியகாலம் ஒரு 7 மணிக்கு போயிருப்போம் அவர் சந்திக்கிற அவர் இருந்த முகாமுக்கு.
சரி.
அன்னைக்கு தான் ஒரு நீண்ட தூரம்.
ஓஹோ.
அதுக்கு முன்னே 3 முறை அது பெண்ணாகரத்தில் மேற்கு சின்னாறு, அது தனி பாதை, அது உண்மையிலே பெரிய காடு.
எந்த இடத்துல வச்சு சந்திச்சீங்க? ஓஹோ. அது கர்நாடகாக்குள்ளே வருதா?
நாங்கள் சந்திச்சது கர்நாடகா காடு தான்.
சரி, அதுலேருந்து நெடிய பயணங்கிறீங்க, எவ்வளோ தூரம் போனீங்க?
ஒரு 15 கிலோமீட்டருக்கு மேலே இருந்திருக்கேன். மழை எனக்கெல்லாம் காலையில் வீங்கிடுச்சு.
நடந்து போனேன். ஓஹோ.
பெண்ணாகரத்தில் ஒரு 8-9 மணிக்கு புறப்பட்டிருப்போம்.
ம்.
விடிய விடிய போய் சேர்றோம், 7 மணிக்கு இருக்கும்.
ம்.
காலெல்லாம் எனக்கு வீங்கிடுச்சு அவ்வளோ தூரம்.
ம்.
மழை, ஆடி மாதம், ஆகஸ்ட்.
அந்த கடைசி நாளில் நீங்கள் உங்கள் கூட யார் வர்றாங்க?
இவர் ஐயந்துரை, இவர் தேவராஜி, இவங்கெல்லாம் போகிறோம்.
ம். தேவராஜ். ம். ஓஹோ. அவரு கூட எத்தனை பேர் இருந்தாங்க?
அவர் கூட அன்னைக்கு 3 பேர் தான் இருக்காங்க.
3 பேர் தான் இருக்காங்க. ஒன்று சேத்துக்குழி, இன்னொன்று சந்திரகவுடா.
சந்திரா கவுடா வேற இடத்துல இருக்கார்.
ஓஹோ.
நாங்கள் போகும்போது அப்போ இல்லை அவர் சந்திரா கவுடா.
சேத்துக்குழி வேற யார் இருந்தாங்க?
சேதுமணி, veerappanaar, 3 பேர் தான்.
ஓஹோ. இந்த சேதுமணி வந்து veerappan என்கவுண்டர் பண்ணும்போது தான் புதுசாக தலை வருது. அதுக்கு முன்னாடி இந்த சேதுமணி எப்படி இருந்தார், எப்படி வந்து?
இல்லை, நாகப்பாக்கா அவர் இவர் இளவரசனோட அணியில் இருந்தவருங்க.
சரிங்க, சேதுமணியா?
அவரோட சேதுமணி. இந்த நாகப்பாக்கத்தில் வந்து veerappan இவங்க இருந்தாங்களே, இளவரசன் குழுவிலேருந்து கொஞ்சம் பேர் போனாங்களே, அப்போ போனவங்க சேதுமணி அதில் போனவர்.
ஓஹோ. ஆ. ஓஹோ. ம்.
எல்லாம் வந்தாங்க, அவர் மட்டும் அங்கே நின்றார்.
ம்.
இறுதி வரையும் இருந்தது சேதுமணி தான்.
ம். ம். சாயங்க நீங்கள் போனது அங்கே போய் என்ன பேசுனீங்க, எவ்வளோ நேரம்?
3 பேர் தான் இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன் போனோடனே, ஐயோ தோழர் ரொம்ப நடக்க வச்சுட்டோம், ரொம்ப பசியோடு இருக்காரு, சாப்பாடு கொடுங்கன்னாரு.
ம். ம். ம்.
காட்டாட்டு களி, இது காட்டாட்டு கறியும்.
ம்.